தங்களுடைய நேயர்களுக்கு ஒரு சிறப்பு செய்தி என்ன என்று கேட்டால், ஓ பன்னீர்செல்வம் அவர்களை நேற்று அண்ணாமலை அரசு கேட்டிருக்காங்க. அண்ணாமலைக்கும் விஷயம் சொல்லப்பட்டது. அண்ணாமலைன்னு சொன்னார்கள், தமிழ் எது நப்பாச, எதுக்காக போய் 6 தடவை பார்க்கணும் இட்லி வடை சாப்பிடறதுக்கா? நேற்று ராத்திரி ஒரு 3 மணில இருந்து ராத்திரி 8 மணி மட்டும் திமுக நாக்கு பிடிக்கிட்டோம், மூக்கு மொழி வெளில வந்துருச்சுங்க. இவங்க மறைக்கிறாங்க. ஆக மொத்தம் திருப்பரங்குன்ற விஷயத்தில் திமுக மாபெரும் தோல்வி அடைந்து விட்டது. பெரிய சாக்ரடீஸ் அமித்ஷா அவர்களுக்கு ஒரு இமெயில் வந்ததாக நான் கேள்விப்படுகிறேன். அந்த இமெயிலில்
அமித்ஷா ஓபிஎஸ் சந்திப்பில் என்னதான் சார் பேசப்பட்டது?
தங்களுடைய நேயர்களுக்கு ஒரு சிறப்பு செய்தி என்ன என்று கேட்டால், ஓ பன்னீர்செல்வம் அவர்களை பாரதிய ஜனதா கட்சியில் சேருமாறு அழைப்பு விடுத்ததாகத்தான் நான் கேள்விப்படுகிறேன். அதை தவிர அணிகள் ஒன்று சேர வேண்டும் என்று சொன்னால் யாருமே ஒத்துக்கொள்ள மாட்டேங்கிறாங்க. உங்களுக்குள்ளேயே சில கருத்து வேறுபாடுகள் இருக்கிறது, அதையெல்லாம் சரி செய்து கொள்ளுங்கள். ஒருவருக்கு ஒருவர் பிடிக்கவில்லை, ஜாதி கட்சி பிளஸ் ஜாதி ஊடுருவல் நிறைய இருக்கு, இதெல்லாம் வச்சு பார்த்தீங்கன்னா பெட்டர் நீ ஜாயின் பண்ணிட்டு எங்களோட அப்படிங்கிறத சொல்லியிருக்காரு. வேற ஒண்ணுமே கிடையாது. ஓ பன்னீர்செல்வம் சொல்லியிருக்காரு, நான் யோசிச்சுட்டு சொல்றேன்னு சொல்லிட்டேன், அவ்வளவுதான். அந்த இந்த 2019 அந்த இணைப்பு முயற்சியை அமித்ஷா விடவில்லை. இன்னும் அந்த இணைப்பு முயற்சியில் தான் இருக்கிறார். ஆனால் யாருமே ஒத்துக்க மாட்டேங்கிறாங்க. இவர் தனி கட்சி ஆரம்பிக்க போதில்லைன்னுட்டு இன்னைக்கு சொல்லியிருக்காரு. முதல்ல தனி கட்சி ஆரம்பிக்கலாமான்னு நினைச்சாரு. ஸோ ஆக மொத்தம் ஒரு கான்ட்ரடிக்ஷன் ஓ பன்னீர்செல்வம் மனசுல இருக்குன்னு தான் தெரியுதுங்க. முதல்ல ஸ்டாலினை போய் பார்த்து ஏன் பார்த்தேன்னு கேட்டிருக்காரு அமித்ஷா. ஸ்டாலினை போய் எதுக்கு பார்த்தீங்க, 3 தரம் பார்த்து எதுக்கு எல்லாம் கேட்டிருக்காரு. ஸோ அந்த பின்னணி பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக கட்சியில் சேருவதா அல்லது நீங்க ஒரு அலையன்ஸ் மாதிரி வச்சுக்கலாம்னு எப்படி வச்சுக்கிறீங்க சொல்லுங்க. யாரையும் இந்த எடப்பாடி பழனிசாமி மாத்திரத்துக்கு பாஜக ஒத்துக்கொள்ளவில்லை. பண்ணதெல்லாம் அமித்ஷா வரப்போறார் சீக்கிரமே தமிழகத்திற்கு, அப்பொழுது பேசிக்கலாம் என்று சொல்லிவிட்டார். நாளை மறுநாள், அதாவது 10ஆம் தேதி அதிமுகவுடைய பொதுக்குழு கூட இருக்கிறது. தம்பிதுரை கூட நட்டா பார்த்தாரு, தம்பிதுரை அமித்ஷா பார்த்தாரு, என்ன பேசினாங்கன்னு புரிஞ்சுட்டாங்க. நேற்று அண்ணாமலை அரசு கேட்டிருக்காங்க. அண்ணாமலைக்கும் விஷயம் சொல்லப்பட்டது. அண்ணாமலைன்னு சொன்னார்கள், தமிழக அந்த திருப்பரங்குன்றத்தை பத்தி நீங்க பிரஸ் கான்ஃபரன்ஸ் வச்சு சொல்லுங்கன்னு அது தமிழிசை சவுந்தரராஜன் உட்கார வைங்க இங்கேருந்து தான் சொல்லியிருக்காங்க. ஸோ அங்க போனது அண்ணாமலை வந்தது, ஓ பன்னீர்செல்வம் வந்ததெல்லாம் ஒரு பெரிய திருப்பம். அமித்ஷா இப்ப சென்னை வரும்போது ஒரு பெரிய திருப்பமாக இருக்கும். இதனிடையே பாட்டாளி மக்கள் கட்சிக்கு அந்த மாம்பழ சின்னம் வேற ஒரு பிரச்சனையாக இருக்கிறது. அந்த பிரச்சனையை முடி செய்ய வேண்டும் என்றால் டெல்லி ஹைகோர்ட்ல தான் பண்ணியிருக்காங்க.
மீண்டும் ஓபிஎஸ் அதிமுகவில் இணைய வாய்ப்பு இருக்கா?
சம்மதம் தெரிவிச்சாரு ஓப்பனா வரணும். இப்ப ஜெனரல் கவுன்சில் தான் முடிவு பண்ணணும் அத்தை. இப்ப அதுக்கு முன்னாடி ஓ பன்னீர்செல்வம் எடப்பாடி பழனிசாமி சந்திச்சுக்க வேண்டும். அதனோட இந்த கேசி பழனிசாமியை சேர்த்துக்கிறேன்னு சொல்லியிருக்காங்க எடப்பாடி பழனிசாமி. ஸோ ஆக மொத்தம் எடப்பாடி பழனிசாமி கொஞ்சம் இறங்கி வரான்னு தெரியுது இல்லைங்களா? ஏன்னா இன்னைக்கு சசிகலானுடைய அப்ரோச்சை பார்த்தா நம்ம நல்லது நடக்கும், அவசரப்பட வேணாம்னு சொல்லியிருக்காங்க. அது எப்போ நல்லது நடக்குங்கிறது பார்க்கலாம், வெயிட் பண்ணி பார்க்கலாம்.
பாஜகவில் ஓபிஎஸ் இணைவதற்கான வாய்ப்பு அதிகம்னு சொல்றாங்களே சார், இப்படி நடக்கலாமா?
அதான் அவரு அமித்ஷா சொல்லியிருக்காரு இல்லையா, அவர் கட்சிக்காரர். அப்போ சென்ட்ரல் லீடர்ஷிப்புக்கு என்ன பண்ணுவாங்க? எலெக்ஷனுக்கு அப்புறம் ராஜ்யசபா தரேன்னு சொல்லியிருக்காங்களா, இல்லை எலெக்ஷனுக்கு அப்புறம் கவர்னர் தரேன்னு சொல்லியிருக்காங்களா? எல்லாமே தெரிஞ்சு பார்க்கணும்ல. அவர் எம்எல்ஏ கண்டெஸ்ட் பண்ணுவாரா? அவர் ரொம்ப சீனியர், நயினார் நாகேந்திரன் கிட்ட வேலை செஞ்சிருக்காரு. ரெண்டு பேரும் ஒன்னா வேலை செஞ்சிருக்காங்க மந்திரி சபையில, ஜெயலலிதா மந்திரி சபையில. நயினார் நாகேந்திரன் நல்ல பழக்கம் இருக்கிறது. அதெல்லாம் இந்த எல்லாமே டெவலப்பிங் ஸ்டோரியா தான் இருக்கு என்னை பொறுத்த மட்டும்.
மீண்டும் தினகரன் என்டிஏவில் இணைவாரா?
ஒன்னே ஒன்று, நம்ம அதிமுக பாஜக பத்தியே பேசிட்டு இருக்கோம். தமிழ்நாடு தொலைக்காட்சி மாதிரி ஆயிடுச்சு உங்க சேனல். என்னை பொறுத்த மட்டும் டிடிவி தினகரன் ஒரு முடிவை எடுத்து விட்டார். எடப்பாடி பழனிசாமி இருக்கும் வரை நான் அந்த கூட்டணியில் சேரமாட்டேன் என்று சொல்லிவிட்டார்கள். இப்போ இருக்க ஆப்ஷன் வேற ஒன்றும் கிடையாது. பட் என்னுடைய பாயிண்ட் என்ன கேட்டீங்கன்னா, நாம் இருவரும் பேசுவது Friday 5th December 2025 3 PM. இன்னைக்கு காலையில விஜய், ஆக்டர் விஜய ராகுல் காந்தியுடைய தூதுவர் பிரவீன் சக்கரவர்த்தி சந்தித்திருக்காரு. அது பற்றி நாம் பேசியாக வேண்டும். தங்களிடம் வேற ஏதாவது கேள்வி இருந்தால் கேளுங்க, இதையும் நான் விவரமாக சொல்லுகிறேன். காரணம் என்னன்னா, அந்த செல்வ பெருந்தகை தனக்குத்தானே கையெழுத்து போடணும்னு ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுத்தாரு, நெகோசியேஷன் கமிட்டின்னு சொல்லிட்டு டிஎம்கேயோட பேசுவோன்னுட்டு. அது கண் துடைப்பு, வெறும் ஐ வாஷ், ஏமாத்தல், ஃப்ராடு. காரணம் என்னன்னு கேட்டால், மத்திய காங்கிரஸிலிருந்து எந்த சீனியர் தலைவருமே மு.க. ஸ்டாலின் பார்க்கவில்லை.
சார், ஆனா இந்த ஐவர் குழு ஸ்டாலினை தான் சந்தித்தது, விஜய சந்திக்கலையே.
எதுக்கு பார்க்கணுங்க? எங்க ஒரு நெகோசியேட் பண்ணிட்டு இருக்கும்போது அதே காங்கிரஸ் தலைவர் ஏன் பார்க்கணும்?
நீங்க சொல்றது ஞாபகம் இருக்கா எல்லாம். பட் ஒரு 15 வருஷமா 10 வருஷமா ஒரே கூட்டணியில இருக்கீங்க திமுக காங்கிரஸ் என்பது. 2019 நாடாளுமன்ற தேர்தலின் பொழுது மு.க. ஸ்டாலின் ராகுல் காந்தி பிரதமராக நிறுத்தினார். தமிழகத்தில் இருந்து 39 சீட் ஜெயிச்சாங்க. ராகுல் காந்தி பிரைம் மினிஸ்டர் ஆனாரா? இப்ப அதே ராகுல் காந்தி ஏதோ நப்பாச மு.க. ஸ்டாலின் பலம் இழந்து விட்டாரா? ஆன்டி இன்கம்பன்சி இருக்கா? எதுக்காக போய் 6 தடவை பார்க்கணும்? இட்லி வடை சாப்பிட்றதுக்கா? இல்ல முருகா மசால் தோசை சாப்பிட்றதுக்கா? என்னை பொறுத்து மட்டும் ப சிதம்பரத்துக்கு பி சிதம்பரம்னு பேரு, பிரவீன் சக்கரவர்த்திக்கு பிசின்னு பேரு. 2 பிசி நடுவுல மோதல். ஒரு பிசி டிஎம்கேங்கிறாங்க, ஒரு பிசி டிவிகேங்கிறாங்க. காங்கிரஸ்ல குழப்பம் இருக்கு. அதெல்லாம் நம்ம பேசுறதை விட்டுட்டு ஓ பன்னீர்செல்வம், டிடிவி தினகரன், எடப்பாடி பழனிசாமி, நயினார் நாகேந்திரன், அண்ணாமலை பேசுறது வேஸ்ட். காரணம், தமிழக கூட்டணியில் தமிழகத்தில் நிலையான கூட்டணி வேண்டும் என்றால் திமுக காங்கிரஸ் கூட்டணி உடைந்தால் அனைத்து கூட்டணி உடையும். அந்த திமுக காங்கிரஸ் கூட்டணி தொடர்ந்தால் ஒரு செக்ஷன்காரன் காங்கிரஸை உடைச்சிட்டு வெளில வந்துடுவாங்க, டிவிக்கோட பார்த்து தயாரிப்பாங்க. இதுதாங்க பல்கம். தமிழ்நாடு அரசியலை சொலையாக சொல்ல வேண்டும் என்றால் அதுதான் பல்கம். எப்படி இருந்தாலும் காங்கிரஸ் உடைய போகும். அங்க இருக்குது அது ஒண்ணுமே கிடையாது, பெருங்காய டப்பா, அது செத்து போச்சு. ஆல் இந்தியா லெவல்ல காங்கிரஸ் செத்து போச்சு. அது ஸ்டாலின் உணர்றாரு, ஏண்டாப்பா பண்ணோன்னு பாக்குறாரு. 39 சீட்டுங்கிறாங்க, 125 39 கேட்கறாங்களா இவங்க? 39 கேண்டிடேட்டா கேட்கலுங்க அவங்களுக்கு. ஜீரோ பீகார், ஜீரோ காங்கிரஸ் நக்கின்னு போயிடுச்சு. ஏமாத்திருக்காங்க ராகுல் காந்தியே நம்ம தேஜஸ்வி யாதவ் ஏமாத்திட்டாரு. அது மாதிரி மு.க. ஸ்டாலின் ஏமாத்த போறாரு, பார்த்துட்டே இருங்க, அப்பதான் தெரியும். மே மாசம் 2025 திமுக தோத்த பிறகு ராகுல் காந்தி மேல லட்சார்ச்சனை கிடக்கும்.
திருப்பரங்குன்றம் விவகாரத்தை அமித்ஷா எப்படி பார்க்கிறார்?
தமிழகத்தில் இருக்கக்கூடிய ஆளுங்கட்சி திராவிட முன்னேற்ற கழகம் இந்துக்களுக்கு எதிரி என்பதை நிரூபித்து விட்டதாகத்தான் திருப்பரங்குன்ற விஷயத்தில் அமித்ஷா பார்க்கிறார் என்று நேற்று அண்ணாமலை அவர்கள் அமித்ஷாவை பார்த்த பிறகு சில நண்பர்களிடம் சொல்லியிருப்பதும், பிளஸ் தமிழகத்தில் திராவிட முன்னேற்ற கழக அரசாங்கத்தை வேரோடு எடுக்க வேண்டும் என்று அமித்ஷா நினைக்கக்கூடிய அளவிற்கு அந்த 6 மாசம் சொல்லிட்டு இருக்காரு. இந்த திருப்பரங்குன்றம் விஷயம் அனதர் கரூர் மாதிரி போகுதுங்க. கரூர்ல வந்து நிறைய விபத்து ஏற்பட்டது, இங்க விபத்து ஏற்படலை, பொலிட்டிக்கல் ஹைப் வந்துருச்சு. நேற்று ராத்திரி ஒரு 3 மணிலேருந்து ராத்திரி 8 மணி மட்டும் திமுக நாக்கு பிடிக்கிட்டா மூக்கு மொழி வெளில வந்துருச்சுங்க.
ஏதோ ஒரு ரகுபதியும் RS பாரதியும் பிரஸ் கான்ஃபரன்ஸ் வைக்கிறாங்க, ஜெயலலிதாவும் எடப்பாடி பழனிசாமி பேசுறாங்க. என்னங்க இது பைத்தியக்காரத்தனமா இருக்கு. ரகுபதி வந்து எல்லா கட்சியிலும் இருந்திருக்காரு, மத்தியில அமைச்சரா இருந்திருக்காரு, ஜெயலலிதா கிட்ட இருந்திருக்காரு, இப்ப ஸ்டாலினு கிட்ட இருக்காரு. இத்தனை வயசுலயும் அவரை பொய் சொல்றதா ஒண்ணு. இது 2014 இந்த கேஸ் இருக்கு, ஏன் அதை ரெஃபர் பண்ணல? நேற்று அந்த ஆர்குமெண்ட்ல அது ரெஃபர் பண்ணியிருக்காரு GR Swaminathan, அந்த ஜட்ஜி. இவங்க மறைக்கிறாங்க. ஆக மொத்தம் திருப்பரங்குன்ற விஷயத்தில் திமுக மாபெரும் தோல்வி அடைந்து விட்டது. அதிகாரத்தை ஒரு சிறுபான்மையர் ஓட்டுக்காக பண்ணாங்க தான் அமித்ஷாவுடைய மனசுல இருக்கு. எனினும் நாம் இருவரும் பேசக்கூடிய சமயத்தில் அமித்ஷா அவர்களுக்கு ஒரு இமெயில் வந்ததாக நான் கேள்விப்படுகிறேன். அந்த இமெயிலில் RN Ravi அவர்கள் திருப்பரங்குன்றத்தில் போலீசார் ஏன் சரியாக செயல்படவில்லை என்று தான் டைரக்டர் ஜெனரல் ஆஃப் போலீஸிடம் கேள்வி கேட்டிருப்பதாக அமித்ஷாவிற்கு ஒரு இமெயில் வந்ததாக செய்திகள் பரவலாக டெல்லியில் பேசுகிறார்கள். அது ஊர்ஜிதப்படுத்தப்பட வேண்டும் என்றுதான் என்னுடைய கருத்து.
அமித்ஷாவின் தமிழக வருகைக்கு பின்பு திருப்பரங்குன்றம் விவகாரத்தில் ஏதாவது அதிரடியான மாற்றம் நிகழுமா சார்?
திருப்பரங்குன்ற விஷயம் இப்போ கொஞ்சம் ஆறி போயிடுச்சு இல்லைங்களா? அது விளக்கேற்றணும் தீபம் ஏற்றணுங்கிறது தானே தவிர, அதுவும் தீபாவளி, அது திருப்ப பௌர்ணமி அன்னைக்கு அத்தோட சரி, அவ்வளவுதானே. நேத்தி பௌர்ணமி முடிஞ்ச அடுத்த வருஷம் தானே. ஸோ அது மட்டும் அடுத்த வருஷத்தை நல்லா ஏற்றுவாங்க. ஏன்னா திமுக அரசாங்கம் போயிட போகுது அடுத்த வருஷம் நிச்சயம். அதுதான் அமித்ஷா விரும்புகிறார். அமித்ஷா நெறிப்படுத்துவார். பீகார், மகாராஷ்டிரா, ஹரியானாவில் எப்படி வெற்றி பெற்றார்களோ அது மாதிரி பண்ணுவாங்க. நம்ம எல்லாம் வெயிட் பண்ணி பார்க்கணுங்க அதெல்லாம்.
பாமக விவகாரத்தில் அமித்ஷா இரு தரப்பையும் சமாதானப்படுத்த ஏதேனும் வாய்ப்பு இருக்கிறதா?
இப்ப அந்த ஒரு ஒரு லீகல் மேட்டர்ஸ் இருக்கும்போது அமித்ஷா தலையிட மாட்டார் என்பதுதான் எனக்கு வரக்கூடிய ஃபீட்பேக். இருந்தாலும் அன்புமணி ராமதாஸ் அமித்ஷாவுடன் தொடர்பு கொண்டு தான் இருக்கிறார். அது வந்து அவர் தகப்பனார் வந்து திமுகவுடன் தொடர்பு கொண்டு இருப்பதனால் அவங்க பேச மாட்டாங்க.
மாம்பழம் சின்னம் என்னதான் ஆகும்?
கண்டிப்பாக அது இது அவங்க தன் யானை தன் மேல தலையில மண்வாய் போட்டுன மாதிரி அவங்களே அப்ளிகேஷன் போட்டுருந்தாங்க. இதுக்கு செந்தில்காலுக்கு சம்பந்தம் கிடையாது. எதுக்கு இந்த தாத்தா ராமதாஸ் வந்து பையன் ராமதாஸ் மேல ஒரு புகார் கொடுக்கணும் எலெக்ஷன் கமிஷன்? அதை பற்றி எடுக்கும்போது எப்பவுமே ஏ ஒரு கடிதாசி பி மேல கம்ப்ளைண்ட் பண்ணினா பிக்கு காப்பி அனுப்புவாங்க. பி கடிதம் பதில் பட்டது ஏக்கு அனுப்புவாங்க. அதாவது அன்புமணி ராமதாஸுக்கு கடிதம் வந்தது, ராமதாஸ் என்ன எழுதினாரோ அதற்கு பதில் என்ன சொன்னாரோ அன்புமணி ராமதாஸ் அது ஐயா ராமதாஸுக்கு போகும். ஆக மொத்தம் மகன் தகப்பனாருக்கு இருக்கக்கூடிய சண்டை தான் பெருசாகி இருக்கிறது. அதனால்தான் அந்த மாம்பழ சின்னத்தை முடக்கி இருக்காங்க. மாம்பழ சின்னத்தை மீண்டும் அன்புமணி ராமதாசுக்கு கொடுத்து விடுவார்கள். காரணம், அவர்கிட்ட நேஷனல் எக்ஸிக்யூட்டிவ் மெம்பர்ஸ் இருக்காங்க, அவர் ஆர்கனைசேஷன் இன்டாக்டா இருக்குது, எம்எல்ஏ எல்லாம் இருக்காங்க. ஐயா ராமதாஸுக்கு ஒத்துமையில திமுகவுடைய ஆதரவை தவிர
சார், முக்கியமான விஷயம், அமித்ஷா அண்ணாமலை சந்திப்பில் வேறு ஏதேனும் கலந்து ஆலோசிக்கப்பட்டதா?
தேர்தல் பத்தி பேசாத இருக்க மாட்டாங்க. பாலிட்டிஷியன் பேசினாலும் தேர்தல் தான் பேசுவாங்க, அப்சல்யூட்லி பேசியிருப்பாங்க நிச்சயம்.
அமித்ஷா தமிழகம் வந்த பின் யாருடனாவது சந்திக்க வாய்ப்பு உண்டா?
பிரேமலதாவுடன் பேசிக் கொண்டிருக்கிறார்கள். தமிழக அரசியலை அமித்ஷா நன்றாக புரிந்து கொண்டு விட்டார். காரணம் என்ன என்று கேட்டால், நானே பேசக்கூடிய வாய்ப்பு கிடைத்தது, அவரும் ஊர்ஜிதப்படுத்தினார். சில விஷயங்களில் தாங்கள் எப்படி செய்ய வேண்டும் என்பதை அணுகுமுறை பார்த்து கொண்டிருக்கிறோம் என்று சொல்லியிருக்கிறார். போக போக தான் தெரியுங்க. இதெல்லாம் ஒரு பொங்கல் பிறந்தாதான் வழி பிறக்கும், தை பிறந்தா வழி பிறக்கும். அது மட்டும் ஃப்ளூயிட் சுச்சுவேஷனாக தான் இருக்கும். Unless DMK Congress alliance breaks, நான் திருப்பி சொல்றேன், தமிழ்நாட்டில் ஒன்றும் புதுசாக ஒன்றும் வர முடியாது. அது பிரேக் ஸ்டேஜுக்கு தான் போயிட்டு இருக்குதுங்க. அந்த பிரவீன் சக்கரவர்த்தி என்பவர் ஏன் விஜயை பார்த்தார்? காங்கிரஸும் பதில் சொல்ல, டிஎம்கே வாயை மூடின்னு இருக்காங்க, தேர்தல் கொட்டின மாதிரி இருக்காங்க. ஸ்டான்ஸ் மு.க. ஸ்டாலினுக்கு இப்ப சொல்ல வேண்டும். அதை தவிர கடைசியாக நான் ஒரு கருத்தை சொல்லி இந்த விவாதத்தை முடிக்க ஆசைப்படுகிறேன். திருப்பரங்குன்றம் என்ற விஷயத்தில் நாடாளுமன்றத்தில் திமுக அவைத்தலைவர் TR Balu இன்று நடந்து கொண்டது சரியில்லை என்பதை பல திமுக எம்பிக்கள் உணர்கிறார்கள். அவர் பேச ஆரம்பிச்ச உடனே அந்த ஜட்ஜு GR Swaminathan ஒரு RSS விட்டார், வளரிட்டார். நீங்க உங்க கேஸை பிரசன்ட் பண்ணணுமா, குரோனாலஜிக்கலா மு.க. ஸ்டாலினை புகழணும், தமிழக அரசாங்கம் எடுத்துக்கொண்டு நிறைய அதான் சொல்றதை விட்டுட்டு ஜட்ஜி மேல அட்டாக் பண்ண போனோம். உடனே எல்லாரும் மூச்சுட்டாங்க. அந்த கடைசியில அந்த ஸ்பீக்கர் அதை டெலீட் பண்ணிட்டாரு. இன்னைக்கு எல் முருகன் பேசினது பிரமாதங்க, பெஸ்ட் ஸ்பீச் பை எல் முருகனுங்க. திமுக நார நார அடிச்சிட்டாரு. அதை தவிர இன்னைக்கு கனிமொழி வரவே இல்லை. கனிமொழி தன் வீட்டுல பிரஸ் கான்ஃபரன்ஸ் வச்சாங்க டெல்லியில. இது என்னங்க இது? அவைத்தலைவர் கனிமொழி, அந்த அம்மா பேசணும். அதை விட்டுட்டு TR Balu பேச, அவர் இன்னும் கண்ணாடி கையில வச்சுட்டு பெரிய சாக்ரடீஸ் மாதிரி சரியான ஒரு வயசாயிடுச்சு அவருக்கெல்லாம், எனக்கும் வயசாயிடுச்சு, யாரும் இல்லைங்கிற TR பாலுக்கு இனிமேல் ஒரு முக்கியத்துவம் கொடுக்கக்கூடாது என்பதை திமுக இளம் எம்பிக்கள், உதயநிதி எம்பிக்கள் முடிவு செய்து விட்டார்கள். அவர் பேசி கேசஸ் ஸ்பாயில் பண்ணிட்டாருன்னு தான் சொல்றாங்க. நல்ல ஆப்பர்ச்சுனிட்டியை ப்ரெசென்ட் பண்ணியிருக்கணும். திருப்பரங்குன்ற விஷயத்தை பத்தி ப்ரெசென்ட் பண்ணியிருக்கணும் நல்லா. அந்த கலாநிதி வீராசாமியோ இல்லை ஈவன் தமிழிசை தங்கப்பாண்டி நல்லா பேசியிருப்பாங்க. அதை விட்டுட்டு குழப்பிட்டார் என்று சொல்லி அடுத்த வீடியோவில் நான் கண்டிப்பாக சந்திக்கிறேன். அதிலிருந்து விடைபெறுவது ராஜகோபால் டெல்லியிலிருந்து.
சார் ரொம்ப நன்றி சார். இத்தனை நேரமும் அழகாகவும் தெளிவாகவும் நிறைய விஷயங்களை எங்களுக்கு எடுத்து சொன்னீங்க. உங்களுடைய கருத்துக்களை எங்களுடன் பகிர்ந்து கொண்டமைக்கு நன்றி சார். நன்றி, வணக்கம்.